அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். என் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழர் திருநாள் தோன்றிய கதை இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கற்கால மனிதன் விலங்கோடு விலங்காக சுற்றித் திரிந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம பகுத்தறிவு பெற்று தனக்கான உணவை தானே விளைவித்து உண்ண ஆரம்பித்ததின் விளைவாக உழவுத் தொழிலை கண்டுபிடித்தான். அதன் வாயிலாக நெல், கரும்பு, வாழை, மஞ்சள், இஞ்சி போன்ற நஞ்சை பொருள்களை விளைவித்து தன் வாழ்வாதாரத்தை வளர்த்து கொண்டான். தனக்கு உணவாகும் பொருள்களை மதிக்கும் விதமாக இந்த தமிழர் திருநாளான பொங்கலை கண்டுபிடித்து அரிசியை பொங்கலாகவும் கரும்பு, வாழை, இஞ்சி, மஞ்சள்களை வைத்து உழவுத் தொழிலுக்கு பயன்படும் மாட்டையும் வணங்கி சீரும் சிறப்பும் செம்மையுமாக இன்று வரை இந்த தமிழர் திருநாளான பொங்கலை கொண்டாடி மகிழ்வித்து வருகிறான். இது எந்த ஒரு சாதி மத பண்டிகை அல்ல. இது பொதுமறையான மனித விழாவாகும். இந்த பண்டிகையை சைவரும் வைணவரும் அவர்களுக்கான கடவுளை உள்ளே புகுத்தி கொண்டார்கள். மதமாறிய கிறிஸ்துவரும் இஸ்லாமியரும் இந்த பண்டிகையை கொண்டாடாமல் விலகிச் சென்றார்கள். ஆனால் ஐரோப்பிய நாடுகள் இந்த பண்டிகையை அறுவடை திருநாள் என்ற பெயரில் இன்றளவும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சீனா, சப்பான், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள் நெல்லைத்தான் பிரதான பயிராக பயிரிட்டு உணவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பண்டிகை மனித அறிவுக்கு, மனித விருத்திக்கு, மனிதத்தின் புனிதத்தை மேம்படுத்தும் சிறப்பான திருநாளாகும் என்பதை நாமெல்லாம் புரிந்து இந்த பொங்கல் பண்டிகையை சீரும் சிறப்பும் செம்மையுமாக கொண்டாடுவதோடு அன்பும் கருணையும் கொண்டு மனிதர்களை அரவணைத்து வாழ வேண்டுமாய் வேண்டி மீண்டும் உங்களுக்கெல்லாம் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.